Janam TV நேயர்களுக்கு வணக்கம். Tamil Janam Digital Exclusive நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். ஐரோப்பிய யூனியனுக்கு கூடுதலாக டேரிஃப் விதிக்க போகிறேன் அப்படின்னு சொன்ன தன்னுடைய அந்த முடிவிலேருந்து திடீர்னு பல்ட்டி அடிச்சிருக்காரு Trump. வாங்க ஏன் அப்படின்னு இந்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி Tamil Janam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. america வுக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த greenland அப்படிங்கிறது america வுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கலான அட்வான்டேஜை கொடுக்கும். இன்னும் குறிப்பாக இந்த என்டையர் ஆர்டிக் ரீஜனில் america வோட இன்ஃப்ளூயன்ஸை இன்னும் அதிகப்படுத்தலாம், சைனாவையும் ரஷ்யாவையும் உள்ளே வராமல் தடுக்கலாம் அப்படின்லாம் ஒரு கணக்கு போட்டு greenland ஐ america வோட இணைக்கிறதுக்கான ஒரு முடிவை Trump அறிவிச்சோன்னு உலகத்தில் இருக்கக்கூடிய புவிசார் அரசியலில் மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட்டது. இதற்கு ஐரோப்பிய யூனியன் நாடுகள் மிக கடுமையான எதிர்ப்பை தெரிவித்தன. ஆசியாலையும் பல நாடுகள் தங்களுடைய எதிர்ப்பை தெரிவித்தாங்க. எப்படி ஒரு நாட்டினுடைய இறையாண்மையை தாண்டி வெனிசுலா நாட்டுக்குள்ள போய் அதிபரை கடத்திட்டு வந்து america செய்த அந்த தவறை இன்னுமே உலக நாடுகள் மன்னிக்காத சூழ்நிலையில Trump தன்னோட அடுத்த தவறுக்கு தயாராகிட்டு இருந்தாரு. இந்த சூழ்நிலையில தான் கடும் எதிர்ப்பு கிளம்புனுச்சு. இதுல தான் Trump இப்போ பல்ட்டி அடிச்சு, நான் ஐரோப்பிய யூனியனுக்கு பிப்ரவரி 1ஆம் தேதியிலேருந்து 10லேருந்து 25% கூடுதல் வரி விதிக்க போறேன் அப்படின்ற தன்னுடைய முடிவுலேருந்து பின்வாங்க போறதா அறிவிச்சிருக்கார். அதுக்கு ஏன் அப்படிங்கிற காரணத்தையும் Trump சொல்லியிருக்கார். அதாவது அவர் சொல்லியிருக்க காரணம் என்ன அப்படின்னா, நேட்டோவுடைய செக்ரட்டரி ஜெனரல் மார்க் ரட்டே கூட உட்காந்து நானும் அவரும் ரொம்ப டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ணோம். அதில் greenland விவகாரத்தில் நாங்கள் ஒரு ஃப்ரேம் ஒர்க்கை டிசைன் பண்ணியிருக்கோம். அதற்கு ஏறக்குறைய நேட்டோ ஒப்புதல் தெரிவிச்சிருக்கனால இப்போதைக்கு ஐரோப்பிய யூனியன் மேலே இந்த 25% வரி விதிப்பை வேணாம் அப்படிங்கிற முடிவுக்கு நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்கார். ஆனால் அங்கே தான் ஒரு பெரிய பாய்சனே இருக்கு. அது என்ன ஃப்ரேம் ஒர்க் அப்படின்னு நம்ம உள்ளே போனால் அது உள்ள நிறைய ஷாக்கிங்கான விஷயம் எல்லாம் இருக்கு. அந்த ஃப்ரேம் ஒர்க்கில் என்னென்ன விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நாம பார்க்கலாம். முதல் விஷயம் அவர் சொல்லியிருக்கிறது என்ன அப்படின்னா, greenland ஐ america வோட இணைக்கணும் அப்படின்ற முடிவுக்கு greenland ஏற்றுக்கிட்டாலும் சரி மறுத்தாலும் சரி அவங்க மேலே எந்த விதமான மிலிட்டரி ஆக்ஷனும் நாங்கள் எடுக்க மாட்டோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்கார். அது ஒன்று. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, america வினுடைய வான் பாதுகாப்பாக்காக உருவாக்கப்பட போற இருக்க அந்த கோல்டன் டோம் வான் பாதுகாப்பு அமைப்புல நாங்கள் greenland ஐயும் கொண்டு வந்துருவோம். எதிர்காலத்தில் greenland மேலே யாருமே வான்வெளி தாக்குதலை நடத்த முடியாது அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லியிருக்கார். இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயத்த சொல்லியிருக்கார். அது என்ன அப்படின்னா, இது இந்த ஃப்ரேம் ஒர்க்கில் இது greenland க்கு மட்டுமான விவகாரம் கிடையாது. என்டையர் ஆர்டிக் ரீஜனுடைய பாதுகாப்பையும் நாங்கள் உள்ள கொண்டு வந்திருக்கோம். எதிர்காலத்தில் வேற யாரும் ஆர்டிக் ரீஜனை உரிமை கொண்டாட முடியாது. எஸ்பெஷலி சைனா அண்ட் ரஷ்யா அங்கே ஃபுட் ஹோல்டு எடுக்கவே முடியாது. அதுக்கான ஃப்ரேம் ஒர்க்கு தான் இது அப்படின்னு சொல்லி ஒரு ஷாக்கிங்கை ஏற்படுத்தியிருக்கார். இதை கேட்டுட்டு டென்மார்க்கும் greenland உம் அலறி போய் ஒரு அறிக்கையை விட்டுருக்காங்க. அது என்ன அப்படின்னா, இந்த டிஸ்கஷனை நாங்கள் ஏற்றுக்கவே முடியாது. அது எப்படி டென்மார்க்கும் greenland உம் இல்லாத அவங்கள பற்றின ஒரு ஃப்ரேம் ஒர்க்கில் நேட்டோவும் america வும் முடிவு எடுக்க முடியும்? நாங்கள் அங்கே இருந்திருந்தால் அதை நாங்கள் ஒத்துக்கலாமா வேணாமா அப்படிங்கிறது குறித்த முடிவை எடுத்திருப்போம். ஆனால் இது நிச்சயமாக செல்லவே செல்லாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லிட்டாங்க. சரி, ஓகே. இப்போ Trump திடீர்னு ஏன் பல்ட்டி அடிச்சார்? அது ரொம்ப முக்கியமான விஷயம் இல்லையா? greenland விவகாரத்தில் அவர் பல்ட்டி அடிக்கிறதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான காரணமாக சொல்லப்படுகிறது என்ன அப்படின்னா, ஐரோப்பிய கூட்டமைப்புக்கும் இந்தியாவுக்கும் இடையில ஏற்பட போகிற ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் தான். நீங்க கடந்த சில நாட்களாகவே பார்த்திருப்பீங்க. நேற்று கூட Tamil Janamல அது பற்றிய வீடியோவை நாம போட்டிருந்தோம். இந்த ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட்டை mother of all trade agreement அப்படின்னு ஒட்டுமொத்த வர்த்தக உலகமும் இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்கு. அதை தான் வேர்ல்டு ட்ரேட் ஆர்கனைசேஷனோட சிஇஓவும் இன்னைக்கு சொல்லியிருக்காங்க. சரி, இதனால Trump உக்கு என்ன பாதகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவுக்கும் ஐரோப்பிய கூட்டமைப்புக்கும் இடையில ஏற்பட போகின்ற இந்த ஒப்பந்தத்தால Trump ஓட America ஃபர்ஸ்ட் டாரிஃப் பாலிசிக்கு மிகப்பெரிய அடி விழ போகுது அப்படின்னு சொல்றாங்க. ஆமா, இங்க america ல இருக்கக்கூடிய வர்த்தக அமைப்புகள், வர்த்தக நிறுவனங்களுக்கு தான் முன்னுரிமை. நீ america க்குள்ள ஒரு பொருளை கொண்டு வர்ற அப்படின்னா நாங்க அதுக்கு கண்ணா பின்னான்னு வரி விதிப்போம். உனக்கு அமெரிக்க சந்தை வேணும் அப்படின்னா எங்களோட டாரிஃபை ஏத்துக்க, அப்படி இல்லைன்னா எங்க பொருளை இம்போர்ட் பண்ணி அதுக்கான டாரிஃபை நீ குறைக்கணும் அப்படிங்கிறது தான் Trump ஓட அந்த முரட்டுத்தனமான ஸ்ட்ராட்டஜி. ஆனா இன்னைக்கு ஐரோப்பிய யூனியன் அதை லெஃப்ட் கையால தள்ளி விட்டுட்டு இந்தியாவோட ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் உள்ள வந்துட்டாங்க. இதனால america வுக்கு ஏற்பட போகிற இன்னொரு பாதகமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்தியாவுடைய அந்த மேசிவான மிகப்பெரிய கன்சியூமர் சந்தையை america இழந்துருச்சு. அதை ஐரோப்பிய கூட்டமைப்பு பயன்படுத்திக்க போகுது. ஐரோப்பாவோட கார்களும் வைனும் ஸ்டீலும் இந்திய சந்தையில ஃப்ரீயா ட்ரேட் பண்ண போகிறாங்க. அந்த வாய்ப்பை Trump இழந்துட்டாரு அப்படின்னே சொல்லணும். இந்தோ பசிபிக்கு குளோபல் சவுத் வர்த்தகத்துல இது ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த போகுது அப்படின்றாங்க. அங்க america தனக்கான அந்த ஹோல்டை இழந்துருச்சு அப்படின்னு உலக பொருளாதார நிபுணர்கள்லாம் வர்ணிக்கிறாங்க. அந்த அளவுக்கு இந்தியாவுக்கும் ஐரோப்பிய கூட்டமைப்புக்கும் இடையில ஏற்பட போகிற அந்த வர்த்தகம் மிக முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்கு. சரி, இதையெல்லாம் தாண்டி இன்னொரு விஷயத்துக்கு இங்க india பிள்ளையார் சொல்லி போட்டுருச்சு அப்படின்னு சொல்லலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே Trump ட்ரேட் வார ஆரம்பிச்சு இந்தியாவுக்கு 50% வரி விதிப்பு விதிச்சப்ப india இந்த ஸ்ட்ராட்டஜியை கையில் எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. அது என்ன அப்படின்னா, இனி america இல்லாத ஒரு வர்த்தக சந்தையை நாம கண்டுபிடிச்சி அதுல நாம கோலோச்சணும் அப்படிங்கிறது தான். இப்போ அதை தான் ஐரோப்பிய யூனியனும் ஃபாலோ பண்ணுது. இனிமே உலகமும் இதை கையில எடுக்க போகுது அப்படின்னு பொருளாதார நிபுணர்கள் சொல்றாங்க. அதாவது என்னன்னா, america வித்தவுட் america ஒரு மார்க்கெட்டை உலக சந்தை உருவாக்க போகுது. அதுக்கான பிள்ளையார் சுழியை india போட்டுருச்சு. அதை உலக நாடுகள் கொஞ்சம் கொஞ்சமா லேர்ன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இது ட்ரம்ப்புக்கு ஒரு மிகப்பெரிய மரண அடி. ஸோ இதுக்கு சூத்திரதாரி india தான். இந்த இடத்துல நான் இன்னொரு விஷயத்தை நான் பகிரணும் அப்படின்னு சொல்லிட்டேன். இது நேரடியாக இந்த வீடியோவுக்கு ஒரு தொடர்பு இல்லை அப்படின்னாலும் இது ரொம்ப முக்கியமான விஷயம். இன்னைக்கு america வை சேர்ந்த பிளாக்ஸ்டோன் இன்கார்பரேஷன் அப்படிங்கிற நிறுவனத்தினுடைய CEO ஒரு பேட்டி கொடுத்திருக்கார். பிளாக்ஸ்டோன் இன்கார்பரேஷன் america வில் இருக்கக்கூடிய நியூயார்க்கை தலைமையிடமாக கொண்டு செயல்படுகிற ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் நிறுவனம். இது உலகத்தோட பல நாடுகளில் போய் பல பில்லியன் டாலர்களை இன்வெஸ்ட் பண்ணி அதுலேருந்து ரிட்டர்ன் எடுக்கக்கூடியவங்க. அவங்க கையில் கிட்டத்தட்ட 1 ட்ரில்லியன் அமெரிக்க டாலர் அசட்டு கையில் வச்சிருக்காங்க. இந்த நிறுவனத்தினுடைய CEO தான் இன்னைக்கு பேட்டி கொடுத்திருக்கார். அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, உலகத்திலேயே இந்திய சந்தையில தான் நாங்க மிக அதிக அளவான ரிட்டனை எடுக்கிறோம், இந்திய சந்தை தான் ரொம்ப ப்ராம்ப்டான சந்தை அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்கார். இதுலேருந்து நாம் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு இந்தியாவினுடைய சந்தை எப்படி இருக்குன்னு அதை ஐரோப்பிய கூட்டமைப்பு யூஸ் பண்ணிக்க போது america மிஸ் பண்ணிடுச்சு.